ஆண்டிமடம் அருகே இலையூர் கிராமத்தில் பாமகவின் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பல்வேறு பகுதிகளில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக ஆண்டிமடம் அருகே உள்ள இலையூர் கிராமத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் டிசம்பர் 4, 2024 அன்று அரியலூர் பாமக மாவட்ட செயலாளர் தமிழ்மறவன் தலைமையில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில அமைப்பு தலைவர் TMT Thirumavalavan முன்னிலை வகித்தார். வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் தங்கராசு வரவேற்புரையாற்றினார். கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில துணைத் தலைவருமான இளவழகன், சேலம் வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் மேட்டூர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கட்சியின் செயல்பாடுகள் குறித்தும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தனர். இதில் ஆண்டிமடம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட 4 ஒன்றியங்களில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியினர் மற்றும் வன்னியர் சங்கத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது நிறை குறைகளை தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். அரியலூர் செய்தியாளர் எம். சின்னமணி.